அது ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர். எல்லா பிராண்டும் இருக்கிறதால நமக்கு தேவையான சில பொருட்கள் அங்கு வழக்கமாக வாங்குறது உண்டு. பில் கவுண்டரில் இருக்கிற பொண்ணுக்கிட்ட கொடுக்குறப்போ ஒரு சின்ன ஸ்மைலோட பில் போட்டு பணத்தை வாங்கிட்டு thanks சார்னு சொல்லும். பொதுவாக எல்லா கடையிலுமே இதை ஒரு கடமையாக பண்ணுறதாங்க. ஆனால் அந்த பொண்ணு அப்படி பண்ணாமல் நம்மளை மதித்து அன்போட பண்ண மாதிரி எனக்கு தோணுச்சு. இன்னொரு நாள் போகும்போது பில் கவுண்டரில் அந்த பொண்ணை காணோம். வேறு செக்ஷனில் பொருட்கள் அடுக்கி கொண்டு இருந்துச்சு. அருகில் சென்றபோது என்னை அடையாளம் கண்டு, வாங்க சார், என்ன வேணும்னு கேட்டப்போ, வேணுங்கிறத அப்புறம் எடுத்துக்கிறேன், நீ என்ன படிச்சிருக்க, என்ன ஊருன்னு கேட்டேன். சற்று யோசித்தபடி பிஎஸ்சி படிச்சிருக்கேன் சார், திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊருன்னு சொல்லிச்சு. இங்கே எப்படிமான்னு கேட்டேன். பக்கத்தில் எங்கள் பெரியம்மா வீடு இருக்குது, அங்கிருந்து தான் வரேன், இந்த கடையில் வேலை கிடைச்சி சேர்ந்துட்டேன் சார்னு சொல்லிச்சு. ஏம்மா பிஎஸ்சி படிச்சுட்டு இந்த சேல்ஸ் கேர்ள் வேலைக்காக வந்திருக்கேன்னு கேட்டேன். அங்கே எங்கேன்னு அலைஞ்சு பார்த்துட்டேன் சார், எங்கேயுமே வேலை கிடைக்கல, கிடைச்சாலும் சம்பளமும் ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க சார், இங்கே வாங்குற சம்பளமும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது, எனக்கு சென்னை ரொம்ப பிடிச்ச ஊர் சார், அதான் சார்னு சொல்லிச்சு. வேறு ஏதாச்சும் முயற்சி பண்ண பண்ண பண்ணலாமேன்னு பொருட்களை அடுக்கியபடியே எங்கே போனாலும் ஏதாவது அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்க சார், எனக்கு கம்ப்யூட்டரில் பேசிக் நாலேஜ் தான் இருக்குது, அதை வச்சு என்ன பண்ண முடியும், வேறு ஐ எந்த ஐடியாவும் எனக்கு தோணலை சார்னு சொல்லிச்சு. நீ படிக்கிறப்போ உன்னுடைய கிளாஸில் பயாலஜி, ஃபிசிக்ஸ் எல்லாம் நடத்துகிற நடத்தியிருப்பாங்க இல்லை, அதில் ப்ராக்டிக்கல் நோட்டில் படமெல்லாம் வரைஞ்சி தானே நீ இருப்பேன்னு கேட்டேன். உடனே, சார் நான் நல்ல படமெல்லாம் சூப்பராக வரைவேன் சார், ஸ்கூலில் படிக்கிறப்போ கிளாஸில் இருக்கிற பிளாக் போர்டில் நான் தான் டெய்லி எழுதுவேன், ஓவிய போட்டியில் நான் தான் சார் ஃபஸ்ட்டு எப்போவுமே என்றார் அப்பாவியாக. அதற்குள் அந்த ஸ்டோருடைய மேனேஜர் நாங்கள் சற்று நேரம் உரையாடி கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு, சாருக்கு என்ன வேணுமோ சீக்கிரம் எடுத்து கொடுத்து அனுப்பு என்றபடி அங்கிருந்து நகர்ந்தார். சரி சரி, உனக்கு ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, என் நம்பர் அப்படியே கையில் எழுதிக்கோ, இன்னும் கொஞ்ச நேரம் பேசினா உன் மேனேஜர் என்னவோ ஏதோ உன்னை சந்தேகப்பட ஆரம்பிச்சிடுவார், நீ டியூட்டியை முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கிறப்போ ஒரு கால் பண்ணி கட் பண்ணு, நான் உனக்கு கால் பண்ணுறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டேன். பின்னர் அன்று இரவே எனக்கு ஒரு புதிய எண்ணிலிருந்து அழைப்பு வந்தது. கட்டுமானது. மீண்டும் அழைத்தால் எதிர்குரலில் அந்த பெண்ணின் குரல், சார் சொல்லுங்கள் சார், நான் தான் அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வேலை பார்க்குற பொண்ணுன்னு சொல்லிச்சு. இங்கே நீ வாங்குகிற சம்பளத்தை அப்படியே உன்னுடைய வீட்டுக்கு அனுப்பணுமான்னு கேட்டேன். அப்படியெல்லாம் இல்லை சார், விவசாய நிலம் கொஞ்சம் ஊரில் இருக்குது, அப்பாவும் விவசாயி தான், அது மட்டும் இல்லை அண்ணன் ஒரு காலேஜில் லெக்சராக இருக்கார், வீட்டு செலவை அவங்க பார்த்துப்பாங்கன்னு சொல்லிச்சு. நான் ஏன் இங்கே வந்தேன்னா, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் ஹஸ்பண்டை நம்பி மட்டுமே இருக்கக்கூடாது, அது மட்டும் இல்லை சார், எதுலையாவது நாம் ஒரு தனித்துவமான ஆளுன்னு நிரூபிக்கணும்.
இதுதான் என்னோட ஆசைன்னு சொல்லிச்சு. சரி சரிம்மா, நீ என்ன பண்ணுற, நான் ஒரு நிறுவனம் பற்றிய விவரத்தை சொல்கிறேன், நீ அங்கே போ. உனக்கு நல்ல வரைய தெரிங்கிறதால அங்கே அனிமேஷன் கோர்ஸை கற்றுக்கிற கற்றுத்தராங்க. அதில் டூ டி கோர்ஸை முதல்ல முடிச்சுட்டு அதுக்கப்புறம் த்ரீ டைமென்ஷனல் த்ரீ டி கோர்ஸையும் முடிச்சிடு. எனக்கு தெரிஞ்சவர் தான் அங்கே இருக்கார், நான் சொல்லிடுறேன், ஃபீஸ் கொஞ்சம் சலுகையும் வாங்கி தரேன்னு சொன்னார். சொன்னேன். நல்லா கற்றுக்கோ, கோர்ஸை முடிச்சுட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்துடைய பெயரையும் சந்திக்க வேண்டிய நபரையும் சொன்னேன். ரொம்ப நன்றி சார். சார் எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, இதுக்கு நிறைய ஃபீஸ் கட்டணும் போல் இருக்குமேன்னு சொல்லிச்சு. முதல்ல ஒரு பத்தாயிரரூபா கட்டுமா, மீதியை மாதத்தவணையாக கட்டுறதுக்கு நான் சொல்லிடுறேன்னு சொல்லி சொன்னார். சரி சார்னு சொல்லிச்சு. வெள்ளிக்கிழமை அந்த பொண்ணுக்கு வீக்லி ஆஃப் என்பதால் அந்த நிறுவனத்திற்கு சென்று நான் குறிப்பிட்டவரை சந்தித்து சந்திவித்த சந்தித்து விட்டு வந்து என்னிடம் விவரமும் சொன்னார். நீ உன் வீட்டுக்கும் இந்த விஷயத்தை சொல்லிடுமா, உன் அண்ணனை கொஞ்சம் ஃபைனான்ஸ் சப்போர்ட் பண்ண சொல்லுன்னு சொன்னேன். சரி என்றார். அந்த நிறுவனத்தின் கோர்ஸில் சேர்ந்து ஆறு மாதங்களில் வேலைக்கு சென்றபடியே அந்த கோர்ஸையும் முடித்து விட்டார். ஒரு நாள் மீண்டும் அழைத்து, சார் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், சர்டிஃபிகேட்டும் வாங்கிட்டேன் சார். அந்த சார் என்ன அவருடைய நிறுவனத்தில் ஃபேக்கல்ட்டியாக ஜாயின் பண்ணுறியான்னு கேட்டார். நான் சார்கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன்னு சொன்னேன் சார். சரிம்மா, நான் அவர்கிட்ட பேசிட்டு சொல்கிறேன்னு ஃபோனை வச்சேன். பிறகு நண்பர்களிடம் ஃபோன் பண்ணி பேசினேன். நண்பனிடம் கேட்டேன், என்னப்பா அந்த பொண்ணுக்கு உன் ஆஃபீஸ்லேயே வேலை கொடுக்குறியாமே, நிறைய பேர் இங்கே கேட்டேன். அதுக்காக நிறைய பேர் இங்கே வராங்க, ட்ரைனிங் முடிக்கிறாங்க, போகிறாங்க. ஆனால் இந்த பொண்ணுக்கிட்ட ஒரு இன்வால்மெண்ட் இருக்குது, டிராயிங் சூப்பராக வரையுது, கொடுக்குற வேலையும் பெர்ஃபெக்டாக பண்ணுது, பொறுப்பாகவும் இருக்குது, அதான் என்றார். சரி, என்ன சம்பளம் என்றேன். இப்போதைக்கு ஒரு பதினைந்தாயிரம் கொடுக்கலான்னு சொன்னார். வேணும்னா டெம்பரரியாக இருக்க சொல்கிறேன், அப்புறம் அவருக்கு வேறு ஏதாவது ஒரு நல்ல இடத்துல வேலை கிடைச்சா அனுப்பிடணும்னு சொன்னேன் அந்த நண்பரிடம். அவரும் சரிப்பா அதெல்லாம் என்ன என்றார். அந்த பெண்ணிடம் இந்த வேலையை விடச் சொல்லி அந்த வேலையில் சேரவும் சொன்னேன். வாரம் தவறாமல் எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் மற்றும் இதர வேலைவாய்ப்பு செய்திகளையும் பார்க்க சொல்லியிருந்தேன். நல்ல வாய்ப்பு அந்த பெண்ணுக்கு தேடி வந்தது. ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்தில் அனிமேஷன் பிரிவில் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் வேலையும் கிடைத்தது. இது நடந்து முடிந்து நான்கு வருடங்கள் ஆகிவிட்டது. வேலை கிடைத்தவுடன் ஒரு நாள் என்னை வந்து சந்தித்து சென்றார். அதன் பின்னர் சமீபத்தில் தான் ஒரு நாள், சார் நான் உங்களை பார்க்கணும் என்றார். வாமா என்றேன். அலுவலகத்திற்கு வந்தார். சார் எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருச்சு சார், கண்டிப்பாக நீங்கள் வரீங்க என்றார். என்னம்மா அரேஞ்ச் மேரேஜா என்றேன். லவ் கம் அரேஞ்ச் மேரேஜ் என்றார். சரி சரி கண்டிப்பாக வரேன். ஆமாம் அவர் என்ன பண்ணுறாரு என்ன? இதே துறையில் ப்ராஜெக்ட் மேனேஜராக இருக்கார் சார் என்றார். எங்கள் தூரத்து உறவுக்காரர் தான், கண்டிப்பாக வருவீங்கல்ல என்றார். நிச்சயம் வாரேன் என்றேன். திருமண வர திருமண வரவேற்புக்கு சென்றபோது தங்கள் குடும்பத்தினர் எல்லோரையும் அறிமுகப்படுத்தி, இவர்தான் என் லைஃப்பில் ஒரு டேர்னிங் ஏற்படுத்தியவர் என சொல்லி, சார் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கென நான் அதனை எதிர்பார்க்காத சூழலில் தடால் என என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டார். எனக்கு கண்கள் சற்றே கலங்கிவிட்டது.
ஒரு பிள்ளை பிறந்துவிட்டால் டாக்டர் ஆக்கணும், இல்லைனா இன்ஜினியர் ஆக்கணும் என்கிற எண்ணம் தான் பல பெற்றோர்களுக்கு தற்போது இருக்கிறது. தன் குழந்தை எதில் ஆர்வம் காட்டுகிறதோ அதில் அவர்களை டியூன் செய்து பயிற்சி அளித்து விட்டால் அவர்கள் அதே துறையில் சிறந்து விளங்குவார்கள் என்பதற்கு இந்த பெண்ணே ஒரு உதாரணம். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இவரைப் போல மதுரையிலும் ஒரு மருத்துவர் செய்த நெகிழ்ச்சியான சம்பவம் குறித்த தகவல் வெளியாயிருக்கு. அதாவது வடக்கு தெற்கு என்ற பாகுபாடு பார்க்காமல் மனிதர்களை நேசிக்கும் மனிதநேயம் இன்னும் உயிர்ப்புடன் இருப்பதை சமீபத்தில் மதுரையில் நடந்த ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று நிரூபித்து காட்டியுள்ளது. மதுரையை சேர்ந்தவர்தான் ரெஸ்பெக்ட். இவர் பெங்களூருவிலுள்ள ஒரு ஐடி நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தபோது உடன் பணிபுரிந்த நபரை காதலித்து திருமணம் செய்து கொண்டுள்ளார். திருமணத்திற்கு பிறகு இருவருமே டெல்லிக்கு சென்று அங்குள்ள ஒரு நிறுவனத்தில் வேலையில் சேர்ந்து சந்தோஷமாக புது வாழ்க்கையை தொடங்கியும் உள்ளனர். இந்த தம்பதிக்கு ரீட்டா என்ற மகளும் அலெக்ஸ் என்ற மகனும் பிறந்துள்ளனர். காலப்போக்கில் ரெஸ்பெக்கிற்கும் அவரது கணவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. இதனால் அவர் வேறு ஒரு பெண்ணை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டு வீட்டிற்கு அழைத்து வந்துள்ளார். இதனால் மனமுடைந்து போன ரெஸ்பெக்ட் கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு இரு குழந்தைகளையும் அழைத்து கொண்டு தன்னுடைய சொந்த ஊரான மதுரைக்கு வந்துள்ளார். ஆனால் மதுரை ரயில் நிலையம் வந்த உடனே ரெஸ்பெக்கிற்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு படுத்த படுக்கையாகியுள்ளார். குழந்தைகளான அலெக்ஸ் மற்றும் ரீட்டா இருவருமே ஆரம்பம் முதலேயே டெல்லியில் வசித்து வந்ததால் tamil மொழி தெரியாது. இதனால் யாரிடமும் உதவி கோர முடியாமல் தவித்தும் வந்துள்ளனர். சில நாட்களுக்கு பிறகு அங்கிருந்த இந்தி தெரிந்த நபர்கள் குழந்தைகளின் சோகமான கதையை கேட்டு உதவவும் முன்வந்துள்ளனர். அவர்களின் உதவியின் பேரில் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் அவர்களை அவர்கள் அவர்களை சேர்த்துள்ளனர். அப்போது அவருடைய தாயான ரெஸ்பெக்கை சேர்த்து பரிசோதனை செய்துள்ளனர். அந்த பரிசோதனையில் அவருக்கு தீவிரமான காசநோய் தொற்று இருப்பது கண்டுபிடித்த மருத்துவர்கள் உடனே ரெஸ்பெக்கை காசநோய் பிரத்யேக சிகிச்சை வழங்கக்கூடிய தோப்பூர் மருத்துவமனைக்கு பரிந்துரை செய்துள்ளனர். தோப்பூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ரெஸ்பெக்ட் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மொழியும் தெரியாமல் உறவுகளும் இல்லாமல் ஒரே ஒரு துணையாக இருந்த தாயையும் இழந்து வாடிய குழந்தைகளை அரசு மருத்துவமனையில் உள்ள உறைவிட மருத்துவ அலுவலரான காந்திமதிநாதன் அந்த குழந்தைகளை அரவணைத்து தங்களுடைய பிள்ளைகளைப் போல படிக்க வைத்து வளர்த்தும் ஆளாக்கினார். தோப்பூர் அரசு மருத்துவமனை மருத்துவர்களான மருத்துவர்களும் செவிலியர்களும் பணியாளர்களும் அரவணைத்தனர் இந்த குழந்தைகளை. மேலும் தாய் போலவே பிள்ளைகள் இருவருக்கும் காசநோய் இருந்ததை கண்டுபிடித்து தடுத்து அந்த முறையான சிகிச்சையும் அளித்து அந்த குழந்தைகளையும் குணப்படுத்தியுள்ளனர். இருவரையும் மருத்துவமனையில் தங்க வைத்து எட்டு மாதங்கள் சிகிச்சை வழங்கி அந்த நோயிலிருந்தும் மீட்டுள்ளனர். இந்த சிகிச்சை காலத்தில் மருத்துவர்கள், பணியாளர்கள் தங்கள் பிள்ளைகளைப் போல காட்டிய பாசம், பராமரிப்பால் அந்த குழந்தைகள் தாயை இழந்த வழி தெரியாமல் அவளுடன் நெருங்கிவிட்டனர், நெருக்கமாகியும் விட்டனர். மருத்துவர்களின் பாசமும் அரவணைப்பும் குழந்தைகளுக்கு தோப்பூர் அரசு மருத்துவமனையிலேயே சொந்த வீடாக உணரவும் வைத்தது.
நோய் குணமடைந்த பின்னர் குழந்தைகள் இருவருமே அரசு விடுதியில் தங்கி படிக்கவும் வந்தனர். இருப்பினும் விடுமுறை தினங்களை தினங்களை தங்களுடைய வீடாக கருதும் அந்த மருத்துவமனையிலேயே மருத்துவர்கள் மற்றும் பணியாளர்களுடன் கழித்தும் வந்துள்ளனர். ரீட்டா பத்தாம் வகுப்பு முடித்து பதினெட்டு வயது முடிந்த நிலையில் அவர் மீண்டும் தோப்பூர் அரசு மருத்துவமனைக்கே வந்துவிட்டார். அவர் வேறு எங்கும் போக விருப்பமில்லாமல் மருத்துவமனையிலேயே தங்கவும் அடம்பிடித்தார். அவரின் பாசத்தில் நெகிழ்ந்து போன மருத்துவர்கள் மருத்துவமனை நிர்வாகத்திடம் பேசி காச நோயாளிகளுக்கு உதவும் தற்காலிக பணி ஒன்று போட்டு கொடுத்து அந்த மருத்துவமனையிலேயே தங்க தங்கி பணிபுரிவதற்கான ஏற்பாடும் செய்தும் கொடுத்தனர். தற்போது ரீட்டாவுக்கு இருபத்தி இரண்டு வயது ஆன நிலையில் அவருக்கு திருமணம் செய்து வைக்க மருத்துவமனை மருத்துவர்கள் பணியாளர்கள் ஏற்பாடும் செய்துள்ளனர். தற்போது ரீட்டாவின் தம்பியான அலெக்ஸ் ஐடிஐயில் படித்து வருகிறார். ரீட்டாவிற்கும் மதுரையில் உள்ள ஒரு ஹோட்டல் ஒன்றில் பணியாற்றி வந்த ஜோசப் என்ற இளைஞனுக்கும் சமீபத்தில் திருமணம் நிச்சயதார்த்தமும் முடிந்துள்ளது. ஜோசப்பும் ரீட்டாவைப் போலவே தாய் தந்தையை இழந்தவர்தான். இந்த இளம் ஜோடிக்கு இப்போது திருமணமும் செய்து வைத்துள்ளனர். மருத்துவமனையில் ரீட்டாவும் அவரது தம்பியும் சேர்ந்து பழகிய நோயாளிகள், தோப்பூர் மருத்துவர்கள், பணியாளர்கள் மற்றும் மற்றவர்களையும் திருமண நிகழ்ச்சிக்கு வந்து தங்களை வாழ்த்துமாறு திருமண அழைப்பிதழை அச்சடித்து அழைப்பு விடுத்தும் இருந்தனர். அரசு மருத்துவமனை மருத்துவர்களும் பணியாளர்களும் மணப்பெண்ணிற்கு திருமணம் செய்து வைப்பதோடு சீர்வரிசை பொருட்களையும் கொடுக்க ஏற்பாடும் செய்திருந்தனர். வீடு கட்டுவதற்கு அவனியாபுரம் அருகே வளையக்குளத்தில் ஒரு சென்ட் பிளாட், ஆறு பவுன் நகை, கட்டில், பீரோவும் வாங்கி வைத்திருந்தனர். நேற்று நடைபெற்ற இந்த திருமணம் காண்போரையே நெகிழ்ச்சியடைய செய்துள்ளது. திருமணம் முடிந்த கையோடு இந்த சீர்வரிசை பொருட்களையும் அவர்கள் வழங்கியுள்ளனர். தோப்பூர் மருத்துவமனை மருத்துவர்களும் பணியாளர்களும் இரண்டு குழந்தைகளையும் படிக்க வைத்ததோடு நேற்று திருமணம் செய்து வைக்கவும் வைக்கும் அளவிற்கு வந்துள்ளதற்கு மதுரை அரசு மருத்துவமனை டீனான ரத்தனவேலு தான் முக்கிய பங்கு வகித்துள்ளார். இது குறித்து டீனான ரத்தனவேலுடன் பிரபல நாளிதழுக்கு அவர் அளித்த பேட்டியில், நோயாளிகளை எந்த அளவுக்கு அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் நேசிக்கின்றோம் என்பதற்கு ரீட்டாவிற்கு அமையப்போகிற இந்த திருமண வாழ்க்கை ஒரு உதாரணமாக உதாரணம் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் அரசு மருத்துவமனை என்றாலே நோயாளிகளை சரியாக கவனிக்க மாட்டார்கள், அக்கறை செலுத்த மாட்டார்கள் என்ற எண்ணம் மக்கள் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. இந்த தருணத்தில் தாயை இழந்து மொழி தெரியாமல் தவித்த இந்த இரண்டு குழந்தைகளையும் அரவணைத்து வளர்த்து படிக்க வைத்ததோடு நேற்று நாங்கள் திருமணமும் செய்து கொடுக்கும் அளவிற்கு மனிதநேயத்துடன் செயல்பட்டோம் என்றும் கூறினார். தோப்பூர் அரசு மருத்துவமனை மருத்துவர்களும் பணியாளர்களுக்கும் தற்போது பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்ன சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த பேஜை லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.